நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை மிகப்பெரிய அளவில் கட்டப்பட்டு பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு மிகப்பெரிய அளவில் பயன்பாட்டில் இருந்து வருகிறது இந்தியாவில் வேறு எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லாத அளவுக்கான அதிநவீன மருத்துவ உபகரணங்களோடு மிக சிறந்த வகையில் பயன்பாட்டில் இருந்து வருகிறது அதே மருத்துவமனை வளாகத்தில் இந்தியாவின் பிரத்யேகமான வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனை ஒன்றும் பயன்பாட்டில் இருந்து வருகிறது இந்த நிலையில் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை திங்கள் இருபத்தி எட்டாம் தேதி அன்று தமிழ்நாட்டில் உலகத்தில் முதன் முறையாக உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும் என்று அறிவி அறிவிக்க செய்தார்கள் அந்த வகையில் மாண்புக்கு முதல்வர்களுடைய வழிகாட்டுதலோடு உலகேயே முதன்முறையாக உலகத்திடம் வாய்ந்த குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிலையம் நானூற்றி பதினேழு கோடியே ஏழு லட்சம் மதிப்பீட்டில் அமையப்படவிருக்கிறது இந்த நானூற்றி பதினேழு கோடியே ஏழு லட்சம் மதிப்பீட்டிலான உலகத்தரும் வாய்ந்த குழந்தைகளுக்கான மருத்துவம் மற்றும் ஆராய்ச்சி மையம் நாளை மறுநாள் ஏழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு இந்த பணிகளை நான்கு முதல் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருபத்தி ஏழாம் தேதி நான்கு முதல் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்ட முடிக்கிறார்கள் இந்த பணியினை முடக்கி வைத்து கொடுக்கிறார்கள் இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை ஆறு தலங்களுடன் கூடிய மருத்துவமனை கட்டிடம் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சதுரடி பரப்பிலும் தரைத்தரம் மற்றும் ஐந்து தலங்களுடன் கூடிய முதுகலை பட்டதாரிகள் மற்றும் செவிலியர்கள் குடியிருப்புகளுக்கான கட்டிடம் எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி இருபது சதுரடி பரப்பளவிலும் தரைத்தரம் மற்றும் ஐந்து தலங்களுடன் கூடிய தேர்தல் சிலர்களுக்கான குடியிருப்புகள் கட்டிடம் பதினேழாயிரத்தி பத்து சதுரடி தரப்படங்கிலும் 誰かが見つけたら、誰かが。 மருத்துவமனை பிரத்யேகமான குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவமனை இந்த சிகிச்சை பிரிவு நோயாளிகள் பிரிவு அதே போல் குழந்தைகளுக்கான ஆலமில்லா சுழற்சி மாடு உரையர் சிகிச்சை நாடு மேலிசி நாடு சிகிச்சை பிரிவு நடுநியல் சிகிச்சை பிரிவு இரண்டு சிகிச்சை பிரிவு பிரிவு இரட்டை குடல் சிகிச்சை பிரிவு சிறுநீரக ஒத்துணைப்பு சிகிச்சை பிரிவு ஆராய்ச்சி ஆய்வகம் என்று பல்வேறு வகைகளிலான சிறப்புமிக்க வசதிகள் இதில் ஏற்படுத்தப்படவிருக்கிறது நிர்வாக அலுவலகம் ரத்த வங்கி கருத்தரங்கம் மைய ஆய்வகம் மயக்க மருந்துகள் பிரிவு அறுவை சிகிச்சை அரங்குகள் கேட் ஆய்வகம் அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய வார்டு அதிசய சிகிச்சை பிரிவு பச்சையை மாற்று அறுவை சிகிச்சை வாழ் என்று பல்வேறு வகைகளில் அதிநவீன மருத்துவம் இந்த மருத்துவமனைக்கான கட்டிடம் நாளை மறுநாள் முதலாவது இருபத்தி ஏழாம் தேதி மருத்துவமனை பெரும்போல் தேங்கிக் கொண்டிருந்தாலும் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு குழந்தைகளை பாதுகாக்கும் மையமாக இருந்து கொண்டிருக்கிற சூழலில் வசதிகளோடு ஆராய்ச்சி மையத்தோடு ஒரு மருத்துவமனை அமைய வேண்டும் வகையில் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுக் கொண்டு இந்த மருத்துவமனை இருபத்தி ஏழாம் தேதி அறிக்கையில் இதை பதினெட்டு மாதங்களுக்குள் இதை கட்டி முடித்து என்று பொதுப்பணித்துறையின் சார்பில் அறிவிக்கப்படுகிறது ஏற்கனவே கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையை பொறுத்தவரை இருபத்தி நான்கு மாதத்தில் கட்டி முடித்து தரப்படும் என்று அறிவிக்கப்பட்டு மாத காலங்களில் கட்டி முடித்து தந்து மிகப்பெரிய அளவிலான சாதனையை பொதுப்பணித்துறை செய்து அந்த வகையில் இந்த மருத்துவமனை பதிலட்சமாக காலத்திற்கும் என்று அறிவிக்கப்பட்டு இருபத்தி ஏழாம் தேதி பணிகள் வழங்கப்படும் என்பது ஹைதாப்பேட்டையில் அமையவிருக்கிற இந்த மருத்துவமனை உலக அளவில் ஒரு புகழ்பெற்ற மருத்துவ மையமாக இருக்கும் என்பது நடித்து செய்யப்படும் அதேபோல் முதல் முதன்முறையாக உலக அளவிலும் கூட இன்றைக்கு இளம் பெண்களுக்கு பாதிப்புளவிலானதிப்பை ஏற்படுத்தி வருகின்ற இந்த ஆண்டுதோறும் சுமார் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் ஆண்களுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் ஆடி கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது இந்தியாவில் மட்டுமல்ல உலக நாடுகள் அனைத்திலுமே இந்த பாதிப்பு இருந்து வருகிற பொழுது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் காவர் திட்டம் என்கின்ற திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி குழந்தைகள் முதல் குடுபுடு தடவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் பயன்படுகிற வகையிலான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள் அந்த வகையில் பதினான்கு வயது இளம் பெண்களுக்கு இந்த கருப்பை வாய் புற்றுநோய் பாதிப்புகளை முன்கூட்டியே தடுப்பதற்குண்டான ஒரு தடுப்பூசி எஸ்டி எச்பிவி தடுப்பூசி ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் முற்றின் காரணமாக ஏற்படுகிறது புற்றுநோய் புற்றுநோயை எச்பிவி தடுப்பூசி செலுத்துவதன் மூலம் அடுக்க ஏழு என்றுஓசிஎம்ஆர் போன்ற பல்வேறு ஆராய்ச்சி மையங்கள் இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டில் இந்தியாவில் முதன்முறையாக எஸ்பிவி தடுப்பூசி இலவசமாக ஒரு திட்டத்தை முதல்வர் வழிகாட்டு போது சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் திங்கள் பதினாலாம் தேதி அறிவிக்கப்பட்டது மக்கள் நல்வாழ்வுத்துறையின் இடுநிலை அறிக்கையில் அறிவிப்பு எண் நூறின்படி இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது அந்த வகையில் பதினான்கு வயதுடைய இளம் பெண்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மூன்று லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது இருப்பது எனவே இந்த மூன்று லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது இளம் பெண்களுக்கும் தடுப்பூசி போடும் இடம் இருபத்தி தேதி காலை பத்து மணிக்கு தாங்கிறது தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் நந்தம் தொடங்கிக்கப்படவிரு இதில் பைலட் என்கின்ற வகையில் நாற்பத்தி ஒன்பது பேருக்கு பைலட் பேஸ் என்கின்ற வகையில் தர்மபுரி பெரம்பலூர் திருவண்ணாமலை அரியலூர் ஆகிய நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த இளம் பெண்களுக்கு இருபத்தி ஒன்பது ஒன்பது இளம் பெண்கள் பயன்படுகிற வகையில் இந்த தடுப்பூசி திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைக்கவிருக்கிறார் தொடர்ச்சியாக இது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட அனைவருக்குமே படிப்படையாய் தடுப்பூசியை பொறுத்தவரை இந்திய அளவில் முதல் மாநிலமாக இலவசமாக மகளிர் தனியார் மருத்துவமனையில் ஒரு தடுப்பூசி பதினாலாயிரம் ரூபாய் வரை செலவாகும் முப்பதாயிரம் கொள் செய்த அந்த நிலையம் அரசு முதல் தடுப்பூசி இந்த அரசு தமிழ்நாட்டு முதலமைச்சருடன் அதாவது மறுநாள் அதாவது இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து மணிக்கு வரும் வைக்கவிருக்கிற அனுமதி கற்றுக்கொள்ளப்பட்டோம் அதோடு மட்டுமல்லாது மகத்தான வெற்றியாக இன்னொரு திட்டம் தமிழ்நாட்டில் மிக சைலண்டாக இன்றைக்கு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது ஆகஸ்ட் திங்கள் ரெண்டாம் தேதி அந்த முக தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் தொடக்கி வைக்கப்பட்ட மகத்தான திட்டம் நலம் காக்கும் ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற மகத்தான திட்டத்தை பொறுத்தவரை இது ஒரு சாதாரண மருத்துவ முகாமாக இல்லாமல் முழு உடற்போதனைகளை செய்கின்ற முகாம்களாக நடைபெறும் இருக்கிறது இத்தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த யாத்திரிகள் ஒன்றியங்கள் ஒரு ஒன்றியத்திற்கு மூன்று என்கின்ற வகையிலும் பத்து மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட ஐந்து மாநகராட்சிகளில் என்கின்ற வகைகளிலும்த்து லட்சும் குறைவான மக்கள் பத்தொன்பது மாநகராட்சிகளில் தலா மூன்று என்கின்ற வகைகளிலும் பெருநகர சென்னை மாநகராட்சியில் பதினைந்து என்கின்ற வகையிலும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் நடத்தப்படும் என்று முதல்வர் அறிவித்து முதல் முகாமை ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சென்னை மயிலாப்பூரில் தொடங்கி வைத்தார்கள் அந்த வகையில் நேற்று மாலை வரை தமிழ்நாட்டில் நடைபெற்று முடிந்திருக்கிற முகாம்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறுக்கு ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று முகாம்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறது மிக விரைவில் பிப்ரவரி ரெண்டு அல்லது மூன்றாவது வாரத்திற்குள் இந்த ஒட்டுமொத்த முகாம்களும் சொன்னபடியே நடத்தி முடிக்கப்பட்டுவிடும் சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோம் என்கின்ற வகையில் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய இந்த இலக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியடைந்து கொண்டிருக்கிறது இதில் இதுவரை பயன்பெற்றிருப்பவர்கள் பதினைந்து லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு பேர் பதினைந்து லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு பேர் இதை பயன்பெற்றிருக்கிறார்கள் இந்த திட்டத்தில் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின்படி விரிவாக நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி பன்பது பேர் இந்திய அட்டைகளை பெற்றிருக்கிறார்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றுகள் இந்த வகையில் இந்த முகாம்களில் ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பேர் மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த சான்றிதழை பெற்றிருக்கிறார்கள் இப்படி பல்வேறு வகைகளில் பல்வேறு வகைகளிலான சிறப்பு மருத்துவ வசதிகளோடு பொது மருத்துவம் குழந்தைகள் நல மருத்துவம் இருதய மருத்துவம் எலும்பியல் மருத்துவம் அரம்பியல் மருத்துவம் தோல் மருத்துவம் மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம் கண் மருத்துவம் காது மூக்கு தொண்டை மருத்துவம் உயர்முறை மருத்துவம் மல் மருத்துவம் மனநல மருத்துவம் முறையீடல் மருத்துவம் நீரிழிவு மருத்துவம் தனி இயக்க மருத்துவம் பொது அறுவை சிகிச்சை சித்தா மற்றும் இந்திய முறை மருத்துவம் என்று பல்வேறு வகையான மருத்துவ முறைகள் இதில் அடங்கி இருக்கிறது அந்த வகையில் கலந்தாக்கும் சாலையில் என்கின்ற இந்த மகத்தான திட்டம் மிகப்பெரிய அளவிலாக அதேபோல் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு எழுநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் ஐம்பது இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பத்தொன்பது மாவட்டங்களில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் ஆறு இடங்களில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் துணையான மருத்துவமனைகள் அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு துணை சுகாதார நிலையங்கள் இப்படி ஏராளமான புதிய மருத்துவ கட்டமைப்பு தொடர்ந்து ஏற்படுத்தி அந்த வகையில் கட்டி முடிக்கப்பட்டு மேம்பாட்டுக்கு வரவிருக்கிற நாற்பது கோடி ரூபாய் தேர்தலான வேலூர் குடியாட்டம் உறுதியில் அமைந்துள்ள மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை இருநூத்தி ஐம்பத்தி மூன்று மருத்துவர்கள் கொண்ட அந்த மருத்துவமனை நாளை மாலை மூன்று மணிக்கு தானும் பொதுப்பணித்துறையின் அமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஏவா வேலவர்களும் துறையின் செயலாளர் அவர்களும் சென்று அந்த மருத்துவமனையை திறந்து வைக்கவிருக்கிறோம் இப்படி தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டில் புதிய மருத்துவ கட்டமைப்புகள் என்பது மகிழ்ச்சியாக இன்றைக்கு தொடங்கப்பட்ட மேம்பாட்டு டெங்கு மலேரியா போன்ற நோய் பாதிப்பு கடந்த காலத்தை விட மிகப்பெரிய அளவில் கட்டுப்படுகிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லட்சம் பதினேழு ஆறாம் நாடுகளில்தான் அதிகபட்ச பாதிப்பு என்பது தமிழ்நாட்டில் ஏற்படும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அறுபத்தி ஆறு உயிரிழப்புகள் ரெண்டாயிரத்தி பதினேழுல அறுபத்தி ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்றது ஒரு லட்சம் என்கின்ற வகையில் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள் குறித்து இன்றைக்கு டெங்கு கற்றுக் கொண்டிருக்கிறது பொதுவாக இதற்கு முன்னால் இருந்த அதிமுக அரசை பொறுத்தவரை டெங்கு பாதிப்புகள் வெறும் அரசு மருத்துவமனைகளில் வருகிற பாதிப்புகளை மட்டுமே பத்திரிகையாளர்களுக்கு செய்திகளாக தந்து கொண்டிருந்தார்கள் ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு தனியார் மருத்துவமனைகளிலும் டெங்கு பாதிப்பை கணக்கெடுத்து பொதுமக்களுக்கு அறிவித்து வருகிறோம் கூடுதலான பாதிப்புகள் இருக்கிறது என்கின்ற அந்த மயத்தை அந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பொதுமக்களும் தங்களுடைய தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அவர்களும் அறிந்து கொடுக்கிற வகையில் இதை செய்து வருகிறோம் அந்த வகையில் மிகப்பெரிய அளவில் அது வெற்றி கிடைப்பதற்காக கற்றுக்கொண்டிருக்கிறது